வணக்கம், நான் உங்கள் கோபால். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பேசணும். தேசத்தை உலக்கிக் கொண்டிருக்கிற ஜனநாயகத்தை குழியில் புதைத்து இருக்கின்ற ஒரு சம்பவம் இந்த நாட்டில் அரங்கேறிக்கிறது. தேர்தலுக்கு முன்பாக நாம் பேசி கொண்டு வந்தோம். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் போதும் நாம் பேசி கொண்டு வந்தோம். இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்கவில்லை. மிகப்பெரிய ஒரு இவிஎம் மோசடி நடந்திருக்கிறது, எச்சரிக்கையாக இருங்கள் என்று நாம் தெளிவாக சொல்லியிருந்தோம். இப்போது நாம் பேசிய அதே விஷயங்களை தான் இன்றைக்கு ஊடகங்கள் கையில் எடுத்திருக்கிறது. அநேக இடங்களிலே இவிஎம் ஹேக் செய்யப்பட்டது ஆதாரங்களுடன் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இதோட இந்த விஷயம் விட்டுடலாமா அப்படின்னு பார்த்தா, இவனுங்க பேசி பேசி ஓஞ்சு போயிடுவானுங்க. அதிகாரம் ஆட்சி நம்ம கையில் இருக்குது, ஆட்சியாளர்கள் நம்ம கையில் இருக்கிறார்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் நம்முடைய கையில் இருக்கிறது, நீதித்துறை நம்முடைய கையில் இருக்கிறது என்று மோடியும் அமித்ஷாவும் ஒரு கணக்கு போடுகிறார்கள். இதில் ஆர்எஸ்எஸ் ஒரு கணக்கு போடுகிறது. ஆர்எஸ்எஸ் எப்படியாகிலும் மோடியை வீழ்த்தி விட வேண்டும், மோடியை பதவியிலிருந்து இறக்கிவிட வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் ஒரு கணக்கு போடுகிறது. காங்கிரஸுக்கு எப்படியாகிலும் கூடுதல் தொகுதிகள் கிடைத்தால் அவர்கள் ஆட்சி அமைக்கலாம் என்று அவர்கள் ஒரு கணக்கை போட்டு கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியா இருந்தாலும் இந்த தேசத்தினுடைய ஜனநாயகம் படுகொழியில் தள்ளப்பட்டிருக்கிறது, புதைக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகவும் ஒரு வருத்தமான விஷயத்தை நான் இங்கு பதிவு செய்கிறேன். நீதிமன்றம் இந்த தேசத்தில் இருக்கிறதா, நீதித்துறை செயல்படுகிறதா என்ற கேள்வி நமக்கு வலுவாக எழுகிறது. ஒரு சாமானியன் இந்த நாட்டில் வாழ்வதற்கு அச்சப்படுகிறான். ஒரு கிராம மக்கள் தன் ஊரையே காலி செய்து கொண்டு வேறு மாநிலங்களுக்கு இடம்பெறும் அளவுக்கு இந்த தேசத்திலே பிரச்சனைகள் வலுத்து கொண்டிருக்கிறது. பொருளாதாரம் நசுங்கி கொண்டிருக்கிறது. பணக்காரன் இன்னும் பணக்காரனாகி கொண்டிருக்கிறான், ஏழை இன்னும் ஏழையாகி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீதித்துறை என்ன செய்ய போகிறது? இந்த ஜனநாயக படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிராவிலே பிரச்சனைகள் வெடித்திருக்கிறது. ஒரு பக்கம் நீட் பிரச்சனைகள் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது. நீட் இல்லாத போது மருத்துவக் கல்லூரிகளிலே ஐம்பது லட்சம், ஒரு கோடி, இரண்டு கோடி என்று பணம் டொனேஷனாக கொள்ளையடிக்கிறார்கள். மருத்துவ சீட்டுகள் விற்கப்படுகிறது என்று சொல்லி நீட்டை கொண்டு வந்த மோடி அரசாங்கம். அந்த நீட் மூலமாக ஏகப்பட்ட பணம் கையாடல் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு கோச்சிங் சென்டரிலும் பல கோடிகள் கைமாறுகிறது. மாணவர்கள் விலை கொடுத்து விடைத்தாள்களையும் வினாத்தாள்களையும் நாற்பது லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி என்று, இரண்டு கோடி என்று பேரம் பேசி வாங்குகிறார்கள். படிக்கறிவா படிப்பறிவில்லாத மக்கு பண்டாரங்களெல்லாம் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கி கொண்டிருக்கிறது. கல்வி அறிவை படி படிப்பித்த கல்வியறிவுக்கு பிறப்பிடமான தமிழகம் பின்தங்கி இருக்கிறது. பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோராக இருக்கிறார்கள். சாதிய கொடுமைகள் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீதித்துறை என்ன பதில் சொல்ல போகிறது? ஏனென்றால் இந்த மோடி அரசாங்கம் இந்த ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு அரசாங்கம் என்று நாம் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறோம். கடந்த பத்தாண்டுகளிலே நம்ம அவர்களுடைய ஆட்சி செய்த அந்த வரலாற்றை எடுத்தால் நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மையும் அவர்கள் செய்யவில்லை. மாறாக சாதிய வன்கொடுமைகள், தீண்டாமைகள், அருவருக்கத்தக்க செயல்கள், மக்களை சுரண்டுதல், இது போன்ற விஷயங்கள் தான் அதிகமாக இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. ஒரு நன்மையாகிலும் மக்களுக்கு செய்த திட்டங்களாகிலும் இருக்குமே என்று தேடி பார்த்தால் அங்கே நமக்கு மிஞ்சுவது ஜீரோ தான். சரி, ஜீரோ வாழைவாத்து விடுங்க அப்படி அப்படின்னு சொன்னாலும் பார்த்தா மக்களை வாழவும் விட மாட்டேன்றான். சனாதனத்தை உள்ள கொண்டு வரான், அவனை இந்து மதத்துக்குள்ள உள்ள போய்க்கிறான், இந்து மதத்தை வைத்து கொண்டு மத கலவரங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த அரசாங்கம் ஒரு நடுநிலை தன்மை இல்லாமல் மக்கள் விரோத போக்கை கடைபிடித்து கொண்டிருக்கிறது. சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த இவிஎம் மோசடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளுக்கு மேலாக இவிஎம் தொகுதி இவிஎம் மோசடி செய்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்று. ஆனால் இப்பொழுது நூத்தி நாற்பது தொகுதிகளிலே ஆதாரபூர்வமாக இவிஎம் மோசடிகள் நடைபெற்றது என்று பூனம் அகர்வால் ஏடிஆர் அவர்கள் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறார்கள். மகாராஷ்டிரா ஒரு தொகுதியிலே மொபைல் மூலமாக இவிஎம் மிஷினை ஹேக் செய்து நாற்பத்தெட்டு ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஏக்நாத் ஷிண்டே கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளரை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு அவமானத்தை தேடி கொடுத்திருக்கிறது. இந்த இந்த ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளி இந்த தேசத்தை உலக அரங்கில் மிகவும் கேவலப்படுத்தி இருக்கிறது இந்த மோடி அரசாங்கம். இதற்கெல்லாம் நீதிமன்றம் என்ன பதில் சொல்ல போகிறது? நீதிமன்ற வாசலை தட்டி கொண்டேதான் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே போன்ற சம்பவங்கள் தேர்தல் ஆணையின் மூலமாக திட்டமிட்டு நடைபெற்றது. அப்பொழுது போடப்பட்ட கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளையே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தான் விசாரிக்கவே தொடங்குகிறார்கள். ஆனால் அதற்கு முடிவு வந்ததா என்றால் அதற்கு முடிவில்லை. தேர்தலுக்கு முன்பாகவே இவிஎம்மில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று எதிர்கட்சிகள் பல அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தை நாடிய பொழுது சந்திரசூட் மிக வேகமாக என்னவோ ஜனநாயகத்தை காப்பாற்றுவது போல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் இந்த ஜனநாயக மாண்பை காப்பாற்றுவது போல, ஜனநாயகத்தை காப்பதற்காகவே பிறந்தவர் போல அந்த வழக்கை விடிய விடிய விசாரிப்பேன் என்று சவால் விட்டு கடைசியில் புஷ்பானமான கதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப இந்த சந்திரசூட் யாருக்காக வேலை செய்கிறார்? இந்த நீதித்துறை யாருக்காக வேலை செய்கிறது? நீதிமன்றத்தில் ஆரியனுடைய அதிகார வர்க்கம் கையோங்கி இருக்கிறதா? அங்கு மக்கள் பிரதிநிதிகளே இல்லையா? ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் இல்லையா? மாண்புமிக்கவர்கள் இல்லையா? மக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் இல்லையா? நடுநிலையான நீதிபதிகளே இல்லையா? அப்படி என்றால் அந்த நீதித்துறை எதற்கு என்ற கேள்வி எமக்கு எழுகிறது. காவல்துறையும் அவர்கள் கட்டுப்பாட்டில் செல்கிறது. ஒவ்வொரு மாநிலமும் அடக்குமுறைகளை கையாளுகிறது. இது நாம் தேர்தல் போதே பார்த்தோம். வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே அமித்ஷா அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில அத்தனை வேட்பாளர்கள் மிரட்டப்பட்டு வாபஸ் பெறப்பட்டார்கள். எத்தனை விஷயங்கள், என்னென்ன கொடுமைகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது, எத்தனை விதமான கேவலமான செயல்களை இந்த மோடி அரசாங்கம் திட்டமிட்டு காய்களை நகர்த்தி கொண்டு வருகிறது என்று நாம் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரு முடிவு வேண்டும். உச்சநீதிமன்றம் இதற்கான ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பை கொடுக்காவிட்டால், நாம் ஏற்கனவே சொன்னது போல தேர்தலுக்கு முன்பாகவே அதை பதிவு செய்திருந்தோம், தேசத்தில் மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும். அல்லது மோடி அவர்கள் இத்தாலி பயணம் முடித்து இந்தியா திரும்பும் போது இன்னும் எத்தனை புரட்சிகள் வெடிக்குமோ, எத்தனை இடங்களிலே குண்டு வெடிப்புகள் நடத்தி இந்த இவிஎம் ஆக்கை மறைக்க பார்க்க போகிற போகிறார்களோ என்ற ஒரு ஐயமும் நமக்கு எழுகிறது. அத்தகைய கொடுமையான விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள் தான் இந்த சனாதனவாதிகள். இந்த இந்து மதம் என்ற ஒரு போர்வையிலே ஒளிந்து கொண்டு மக்களை ஏமாற்றி மக்களை சுரண்டி பிழைக்கிற ஒரு கூட்டம் தான் மோடியின் ஒரு கூட்டம். அப்படி ஆட்சியை தூக்கி எறியப்பட வேண்டும். உச்சநீதிமன்றம் இந்த நூற்றி நாற்பது தொகுதிகளிலே மறுவாக்கு எண்ணிக்கையை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நீதித்துறை மக்கள் பக்கமாக நிற்கிறதா, நியாயத்தின் பக்கம் நிற்கிறதா, அல்லது மோடி அமித்ஷா பக்கம் நிற்கிறதா?
அல்லது மோடி அமித்ஷாவுடைய வீட்டு வேலைக்காரனாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தேர்தல் ஆணையம் பக்கம் நிற்கிறதா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். விரைவில் இதற்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த மோடி ஆட்சி திருட்டுத்தனமாக இவிஎம் மோசடி செய்து பதவியில் அமர்ந்திருக்கிறது. மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இதை அனைத்து ஊடகங்களும் தட்டி கேட்க வேண்டும். ஊடகம் மாத்திரமல்ல, சமூக போராளிகள் குரல் கொடுக்க வேண்டும், எதிர்கட்சிகள் குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த இதன் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.